வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் சொல்லிக்கொள்வது நான் உங்கள் beggar boy gaming. Welcome guys. Okay மக்களே, நாம் இன்னைக்கு நம்ம கேம் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கேமில் நருட்டோ சாப்டர் 2 வந்து பார்த்தீங்கன்னா சுட சுட போய்கிட்டு இருக்கு. கடைசி கட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது, கடைசி சுற்றுன்னு என்று சொல்லலாம். பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஈவெண்ட்டுமே ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒன்று கூட போகிறதில்ல, இருக்கிற மொத்த ஈவெண்ட்டை ஸ்பெண்ட் பண்ண போகிறோம். ஆனால் வந்து ஒரு ஈவெண்ட்டை தான் முடிக்க போகிறோம். அதுதான் இங்கே ட்விஸ்ட்டு, சரிங்களா? உங்களுக்கு ட்ரிக்ஸ் அண்ட் ட்ரிக் இருக்குது. அதாவது கம்மி டைமண்டில் ஒரு ஈவெண்ட்டை புத்திசாலித்தனமாக என்னுடைய அந்த ஒரு பெரிய மூளையை வச்சு கசக்கி பிழிஞ்சு ஒரு பிரில்லியண்டான மூளை ஒன்று. என் மூளை மற்ற ஆளுங்க மாதிரி இல்லை, இந்த மூளை வந்து பிரில்லியண்டான மூளை. இந்த பிரில்லியண்டான மூளை என்ன பண்ணுது, பயங்கரமாக வேலை செய்யுது மக்களே. என்ன பண்ணுச்சு டக்குன்னு, நம்ம கிட்ட 86 டோக்கன் இருக்குது, 86 82 டோக்கன் இருக்குது நருட்டோ டோக்கனு. உன்னுடைய அது நவீன மூளை நான் சொல்கிறேன் கேளுடா சொல்லி, உன்னை எல்லா ஈவெண்ட்லேயும் வந்து டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்களா, அதெல்லாம் நீ ஸ்பின் பண்ணனா உனக்கு கம்மி டைமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னால் அந்த ஈவெண்ட்டை முடிக்க முடியும். எந்த ஈவெண்ட்டை நாம் வந்து MP40 எடுக்க போகிறோம். ஓகே மக்களே, வாங்க, அது என்ன, எப்படி முடிக்க போகிறேன், எப்படி இதுன்னு சொல்லி நீங்களும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்களும் அந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். பாருங்கள், என்னுடைய அதிநவீன மூளை, மற்ற மால் மேலே என் மூளை இல்லைங்க, என் மூளை ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யுதுங்க, ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக யோசிக்குது. நிச்சயமாக அது எனக்கு ஆச்சரியமாக இருக்குது மக்களே. பாருங்களேன், யாருக்குமே தோணாத செயல் எனக்கு தோணியிருக்கேன் பாருங்களேன். பாருங்களேன், இப்போ பார்த்தீங்கன்னா நருட்டோ ஈவெண்ட் எல்லா ஈவெண்ட்டுமே இருக்குங்களா. இப்போ இந்த எல்லா ஈவெண்ட்டும் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, டிஸ்கவுண்ட்டு மட்டும் அந்த இருக்குல்ல ஸ்பின், அதை மட்டும் ஸ்பின் பண்ணி ஸ்பின் பண்ணி டோக்கன் இதுலேருந்து எடுத்துக்க போகிறோம், சரிங்களா? அப்படின்னு பார்த்தோன்னா இது ஒரு 45 டிஸ்கவுண்ட்டில் 45 டைமண்டில், சரிங்களா? இந்த ஒரு ஸ்பின் பண்ணுறோம். பா சவுண்டெலாம் பலமாக தான் இருக்குப்பா, ஆனால் பட் எனக்கு தான் பிரச்சனையாக இருக்குது. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா 45 டிஸ்கவுண்ட், 45 டைமண்ட், சரிங்களா? இதில் ஒரு 50 டைமண்ட் மிச்சமாகுதுங்களா. இதில் பார்த்தீங்கன்னா 45 ஸ்பின்னு வச்சு 45 டிஸ்கவுண்ட்டில் 45 டைமண்டில் ஸ்பின்னு, 3 ஸ்பின் ஆச்சுங்களா. நாலாவதா MP40, MP40யில் நம்மளுக்கு 45 இருக்குது, சரி. மொத்தம் 4 டிஸ்கவுண்ட் இருக்குது, 45 45 நம்மளுக்கு, சரிங்களா? இது மூலிமா 4 ஸ்பின்னு நம்ம 45 டைமண்டில் ஸ்பின் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மிச்சதெல்லாம் நம்ம வந்து 90 டைமண்ட் கொடுத்தா ஸ்பின் பண்ணணும், சரிங்களா? ஓகே மக்களே, நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 250 டோக்கன் தேவைப்படுது இந்த கன் எடுக்கிறதுக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 82 டோக்கன் இருக்குது. இப்போ வந்து இதை நம்ம எப்படி முடிக்க போகிறோம் பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃபஸ்ட்டு ஓபிட்டோர் இங்கே வந்து 45 டைமண்டில் ஸ்பின் பண்ண போகிறோம். மறக்காமல் அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, அப்போ தான் இது வந்து உங்களுக்கு வேலை செய்யும், இல்லைன்னா உங்களுக்கு வேலை செய்யாது. ஆமாம், மந்திரம் போட்டுருவேன், ஜாபா தாபி தூபி தா தாபா தாபி தாபி தூ, ஏதோ ஒரு மந்திரம், இது இலவு மந்திரமாக இருக்குது என்ன, சரிங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு விழும், இல்லைன்னா உங்களுக்கு விழவே விழாது, வரவே வராது மக்களே. ஓகே மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள், அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது வரிசையாக சொல்லணும்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் நல்லா போட்டுருங்க மக்களே. ஓகே, சுற்றிடுவோமா? 45 டைம் கொடுத்துருவோம். இருக்க மாட்டான், நான் மக்களே ஒன்று ஒன்றா போட்டு அடிக்கிறோம். பரவாயில்ல மக்களே, ஏதோ இவன் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஓகே மக்களே, இப்போ என்ன பண்ண போகிறோம்? ஓகே கொடுத்துருவோமா? இதில் எவ்வளோ கொடுத்துருக்கான் நம்மளுக்கு? 13 டோக்கன் கொடுத்துருக்கான். ஒரு 2 5 ஒரு 3 1 கொடுத்துருக்கான். 13 டோக்கனா 95 ஆகி போச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து மாத்திரா வருவோம். சீக்கிரம் வாப்பா, சவுண்டுலாம் ஏன் கொடுக்குற? சவுண்டு கொடுக்காத, நாங்களே பயங்கரமாக சவுண்டு பார்ட்டி தான். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 45 டைமண்ட் எத்தனை பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 50% உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 45 டைமண்ட் கொடுத்துருவோமா? மாதுரால் என்ன பண்ணுறாங்க? மாதுரால ஏதுரான்றாங்க, அவ்வளோதான். ஐயோ இது ரொம்ப அநியாயங்க. அதுக்கு அவனே மேல் போல இருக்குங்க. இதில் எத்தனை டைமண்ட் எத்தனை டோக்கன் கொடுத்துருக்காங்க? 2 5 5 2 7 7 2 9. அதிலேயாச்சும் பரவாயில்லைங்க. அதில் 13 கொடுத்தாங்க. ஓகே கொடுத்துருவோமா? ஓகே கொடுத்துருவோம். எவ்வளோ? 104 ஆயிடுச்சுங்களா? 104. இப்போ நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும்? இதான் நினைக்கிறேன். ஆமாம், இதுதான். இதுனா இது வந்து இது வேணாம், ஸ்டெப் அப் ஃபீலு, அது எனக்கு தேவையில்லை. இப்போ இதில் வந்து ஒரு 45 கொடுப்போம். கொடுக்க மாட்டான். என்னங்க இதெல்லாம் அநியாயங்க. ஐயோ, இந்த பக்கமே போகக்கூடாதுங்க, தப்பு பண்ணிட்டோம். இப்போ வந்து என்ன டைரெக்டாக என்ன பண்ண போகிறோம்? இட்டாச்சி ஆசிஸ் வந்து இது வந்து இது வேணாம். சரி, நம்மளுடைய இந்த டங்கு டங்குலாம் இங்கே பண்ணக்கூடாது அதெல்லாம். இப்போ வந்து நான் இப்போ இதில் ஒரு 45 டைமண்ட் 5 ஸ்பின்னு, சரிங்களா? 50% டிஸ்கவுண்ட்டு கொடுத்துருவோம். ரொம்ப மோசம். இப்போ நம்மளுக்கு என்ன தர்றாங்க இதில்? பார்த்தீங்கன்னா இதில் 5 5 2 3 3 மொத்தம் 8 டோக்கன் கொடுத்துருக்காங்களா? ஓகே கொடுத்துருவோம். இப்போ 8 டோக்கனில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நான் 4 ஈவெண்ட்டில் ஸ்பின் பண்ணேன். இந்த 4 ஈவெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு கணிசனமான வந்து இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டோக்கன் கொடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா 13 டோக்கன் கொடுத்தாங்க, சரிங்களா? நல்லா கணிசமான டோக்கனு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எத்தனை டோக்கன் தேவைப்படுது? இப்போ 250 டோக்கன் தேவைப்படுதா? நம்மளாண்ட இருக்குது 117 இருக்குது. அப்போ நம்மளுக்கு இன்னும் தேவைப்படுவது எத்தனை? நம்மளுக்கு இன்னும் தேவைப்படுவது பார்த்தீங்கன்னா 100 100 123, சரிங்களா? கணக்கு சரிதானே? 123 டோக்கன் தேவைப்படுதுங்களா? இப்போ நம்ம 123 டோக்கன் நம்ம எதில் எடுக்க போகிறோம் தெரியுமா? இதில் 90 ஸ்பின் பார்ப்போம். இதில் ஒரு ஸ்பின்னு பண்ணி பார்ப்போம். 90 டைமண்டு என்ன கொடுக்குறான் பார்க்கலாம். 2 4 4 5 7 7 தான் கொடுத்துருக்கான். எல்லாத்துலேயும் ஸ்பின் பண்ணுறோம், ஒன்று கூட போகிறதில்ல. இன்றைக்கி மொத்தத்தையும் அல்ல, மொத்தத்தையும் இதில் ஸ்பின் பண்ணி பார்ப்போம்.
இதுலேயும் 2 4 5 7 தான் கொடுத்துருக்கான். இதுலேயே பண்ணிடலாமா? ஒரே ஏக்தம் பண்ணுவோம். அடடடடே மக்களே, வா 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 வா, கங்க்ராச்சுலேஷன் கொடுத்துட்டா மக்களே. பண்டல என்ன மக்கள் எப்படி பண்ணிட்டாங்க? ஆச்சரியத்து மேலே ஆச்சரியமாக இருக்குது மக்களே, நம்ப முடியவில்லை வில்லை. ஏன் மக்களே இதெல்லாம் கரீனா ஃப்ரீ ஃபயரில் நடக்குது? எனக்கு மட்டும் தான் நடக்குதா இல்லை உங்களுக்கு நடந்திருக்கா? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள் மக்களே. அப்புறம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? ஓகே மக்களே, நம்ம என்ன பண்ண போகிறோம், இதை அப்படியே பேக்கப்பில் போட்டு வைக்கலாம். ஓகே ஓகே, நீங்கள் அப்படியே போங்க தம்பி. ஓகே, அதை அப்படியே பேக்கப்பில் போட்டு வச்சிட்டோமா? இப்போ என்ன பண்ணுறது? இப்போ நெக்ஸ்ட்டு இதிலே பண்ணலாமா இல்லை நம்ம MP40யில் பண்ணலாமா மக்களே? ஒன்றும் புரியல, குழப்பமாக இருக்குது. சரி, இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? MP40யில் ஒரு ஸ்பின் பண்ணிட்டு வரலாமா? சரி, கொடுக்க மாட்டான். அட இவன் வேறப்பா ஆவனா டங்கு டங்கு டங்குன்னு. சே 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 நான்சென்ஸ் ஸ்டூபிட். சரி பண்ணுவோம். அநியாயம் அநியாயம், இது ரொம்ப அநியாயம் பண்ணுறா மக்களே. பார்த்தீங்கன்னா 9 தான் கொடுத்துருக்கான். கையில் பிடிப்பா தம்பி, செம்மான சவுண்டு மட்டும் கொடுக்குற மக்களே. இப்போ நம்மளுக்கு வந்து 145 ஆகி போச்சு. நம்மளுக்கு இன்னும் 100 105 தேவைப்படுது. 105 தேவைப்படுது. இதில் ஸ்பின் பண்ணி பார்ப்போம் மக்களே. 10 13 13 2 15 17 டோக்கன் கொடுத்துருவான் மக்களே. ஓகே கொடுத்துருவோம். பரவாயில்ல, நம்மளுக்கு பொறுமையாக கொடுக்கட்டும். என்ன மக்களே கொடுத்துட்டான். 5 6 தான் கொடுத்துருக்கோம். 5 6 5 6 5 6 5 6 12 அப்படியா? 5 2 7 7 1 8 10 11 கொடுத்துருக்கான் மக்களே. ஓகே மக்களே, இது ஒரு 2 4 5 5 2 7 மக்களே. ஓகே, அப்படியே அடுத்து கொடுத்துருவோமா? என்ன மக்களே ரொம்ப வர வர கம்மி பண்ணிட்டே இருக்கிறான். எத்தனை இருக்கு? 193. ஒஸ்ட்டு மக்களே, பயங்கரமான ஒஸ்ட்டு ஒஸ்ட்டு காய்ஸ், பயங்கரமான ஒஸ்ட்டு காய்ஸ். ஐயோ நிலவரம் இப்படியே போனால் தாங்காது போல இருக்கு. சரி, நம்ம இவர் இதில் ஒபிட்டோவில் போட்டு பார்ப்போமா ஒரு ஸ்பின்னு? ஒபிட்டோவில் போட்டு பார்ப்போம். ஒபிட்டோவில் கொடுத்தா கொடுக்க மாட்டான் மறுபடியும். 205 ஆயிடுச்சு.
என்ன மக்களே இதுமாரி கொடுத்தா நம்ம மொத்தத்துக்கு காலி பண்ணிட்டோமே. ஓ ரொம்ப சொதப்பிட்டா மக்களே, நம்மள பழி வாங்கிட்டா மக்களே. நம்மள 4 5 7 தான் கொடுத்துருக்கான். ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. 6 6 2 8. ஓகேங்களா? எனக்கு கையை வச்சாச்சு, முடிச்சு விட்ருவோம். 2 4 6 8 10. ஓகே மக்களே, 250 வந்துச்சு மக்களே. ஓகேங்களா? நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 2400 இருந்ததுல எப்படியோ 2000 டைமண்ட் காலி மக்களே. பயங்கர ஒஸ்ட்டு மக்களே, பயங்கர ஒஸ்ட்டு. சரி மக்களே, பரவாயில்ல இருக்கட்டும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறோமா? எல்லோரும் வந்து இவ்வளோ உறுதுணையாக எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க நன்றி சொல்லிக்கொண்டு இந்த கன்னை நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ண போகிறோம். எக்ஸ்சேஞ்ச் பண்ணுருவோம். எக்ஸ்சேஞ்ச் கொடுத்தாச்சு. கங்க்ராச்சுலேஷன். ஓகே மக்களே, எடுக்கலாம் மொத்தம் மிஸ் ஆகி போச்சு மக்களே. பாருங்கள், எஃபெக்ட் பயங்கரமாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது மக்களே. மக்களே பாருங்கள், பார்த்துருப்பீங்க. ஓகே கொடுத்துருவோம். ஓகே கொடுத்தாச்சு மக்களே, 0 ஆகி போச்சு. 82 டோக்கன் வச்சுருந்தேன். அப்போ இருந்து கூட இவ்வளோ டைமண்ட் ஆகிருக்குன்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது மக்களே, இன்னும் நம்பவே முடியல. ஓகே ஓகே மக்களே, ஒரு வழியாக போதும்பா சவுண்டு. மக்களே ஒரு வழியாக வந்து MP படி எடுத்துட்டேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பண்டல் பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டான், சீக்கிரமாக கொடுத்துட்டான். இந்த பண்டல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டக்குன்னே கொடுத்துட்டான் மக்களே. நினச்சே பார்க்கல இந்த பண்டல் வேணும்னு எனக்கு. பார்த்தீங்கன்னா என்ன பண்டல் இது? ஓபிட்டோ ரிங்கா? ஓபிட்டோ ரிங்கு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2 ஸ்பின்னு 4 ஸ்பின்னு நம்ம பண்ண நினைக்கிறேன். பண்ணு அப்பயே கொடுத்துட்டான் மக்களே. உங்களுக்கு யாராவது இந்த மாதிரி விழுந்திருக்கா லக்கில்? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி மக்களே, வீடியோ முடிச்சுக்கலாம் நினைக்கிறேன். வெளியே வந்துடுவோம். எல்லாத்தையும் ஸ்பின் பண்ணியாச்சு, இதெல்லாம் வேணாம். யா அல்ல, இது MP40யோட ஃபைனல் ஷாட் எடுக்கலாமா வேணாம் தெரியலையே. ஸ்கைடைவ் இட்டாச்சி சோனோ சூசனமா?
தெரியல, இது எமௌண்ட்டா இது சூசனமோ நான் தெரில. அது என்ன தேவையில்லை நம்மளுக்கு, வெளியே வந்துடுவோம். அவ்வளோதான், வேலை முடிஞ்சு, வந்த வேலை முடிஞ்சுது. இது எடுத்துடலாமா மக்களே? இந்த இது எடுத்துருவோம் கையோட. கங்க்ராச்சுலேஷன், கங்க்ராச்சுலேஷன். விழுந்ததுங்களா? விழுந்திருக்கும். அது எப்படி விழாமல் இருக்கும்? தம்பி நீங்கள் அப்படியே பின்னாடி போங்க. ஓகே மக்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? வெளியே வந்துடுவோம். சரி மக்களே, எல்லாமே எடுத்துட்டேன். இதை பற்றி நான் உங்களை மேலான கருத்தில் சொல்லுங்கள் மறக்காமல், சரிங்களா? எல்லாம் யாருக்காக? உங்களுக்காக மக்களே.
Don't blink. The show's about to begin.
1900 diamond நம்ம காலியாக இருக்குது. ஸோ சார், இந்த MP40 அவ்வளோ செலவு வேண்டியதாகி போச்சு. ஆனால் என்கிட்ட 100 டைமண்ட் கிட்டே இருந்தது, இல்லை 82 டைமண்ட் இருந்தது, 82 டோக்கன் இருந்தது. அப்பயுமா 1000 2000 டைமண்ட் ஆகுது. ரொம்ப ஓவர் ஆயிடுச்சோ. வன்னி பண்டல் கோசம் வச்சுருந்தேன், மொத்தமும் நான் வேஸ்ட்டு பண்ணிட்டேன். சரி, இப்போ ஏதோ ஒன்று யோசித்தேன். சரி, வேறு இடத்துல போயிட்டு இது என்னமோ டைமிங் ஓடுது, அது நம்ம தேவையில்லாதது, இதுவும் தேவையில்லாதது. அதர்ஸில் வந்து இதில் வந்தேன்னா ஆஹா ஆஹா சூப்பர், நம்ம பண்டல் வந்துடுச்சு, நம்ம தலைமை ஓபிட்டு வந்துட்டாப்புல. அப்புறம் இது நம்மளுக்கு ஃப்ரீ பண்டல் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி மக்களே, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஓ, வேறு இடத்துல போயிட்டு அதர்ஸில் போயிட்டு இப்படி தள்ளி இந்த டேட் எவ்வளோ நாள்னு கொடுத்துருக்கான். 30 11ஆம் மாதம் வரைக்கும் இது கொடுத்துருக்கான். இது 9ஆம் மாதம் வரைக்கும் கொடுத்துருக்கான். இது 8ஆம் மாதம் ரைட்டு. இது 8ஆம் மாதம் முடியுது மக்களே, 31ஆம் தேதி வரைக்கும் முடியுது. 89 டைமண்ட், 89 டோக்கனு யூஸ் பண்ணிருவோம். ஐயோ மறுபடியுமா? ஓகே மக்களே, டக்கு டக்குன்னு பண்ணலாம். லக்கி கொண்டு போய் கிட்ட வச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும்ல. ஐயோ மறுபடியும் கொடுத்துட்டா மக்களே. மக்களே லென்த்தாக போவோம், தப்பாக எடுத்துக்காதீங்க. எத்தனை ஆச்சு? 61 தான் ஆச்சா? இன்னும் 10 போடுவோம். 10. ஓகே மக்களே, 84 ஆயிடுச்சு. வெளியே வந்துடுவோம், வேறு இடத்துல வருவோம். அதர்ஸில் வந்து வவுச்சரில் பார்ப்போம். இதுனா 30 9ஆம் மாதம் வரைக்கும் இருக்குது. ஓகே, வேறு என்ன இருக்குது? இது வந்து 11ஆம். ஓகே, இது பர்மனெண்ட்டாக இருக்குது. ஓகே ஓகே மக்களே, ஓகே, நம்ம அந்த வேலை முடிஞ்சு போச்சு மக்களே. 2 வாட்டி நீங்கள் விழுந்துருச்சு, சரிங்களா? ஓகே மக்களே, நம்ம வீடியோ பார்த்துருப்பீங்க. இவ்வளோ நேரம் பொறுமையுடன் நம்மளுக்கு முழு ஆதரவு கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் beggar boy gaming. நன்றி, வணக்கம்.
Don't blink. The show's Don't blink. The show's about to begin.